அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1939ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் ஜோதி என்னும் ஸ்ரீ ஜோதி ராமலிங்க சுவாமிகள் என்ற படமாகும். இப்படத்தினை ஜோதி பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கின்றது. இது புனித ராமலிங்க சுவாமிகளின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட கதையம்சத்தை கொண்ட படமாகும். அதை மிக அழகாக திரைமொழிக்கு ஏற்றபடி எழுதியிருக்கிறார் பம்மல் சம்பந்தனார் அவர்கள். வசனத்தை சி.ஏ. லட்சுமணதாஸ் என்பவர் எழுதியிருக்கிறார். இயக்கத்தினை டி.ஆர். ரகுநாத் என்பவர் செய்திருக்கிறார். அவர் இயக்கிய முதல் படம் இந்த படம்தான். வள்ளலாரின் வரலாற்றை நாடறியும். அதை மிக துல்லியமாக இப்படத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். வள்ளலார் அவர்கள் மிகச் சிறு வயதில் தந்தையை இழந்து தனது அண்ணனின் அரவணைப்பில் வாழ்ந்து படிப்பையும் சுக துக்கத்தினையும் இழந்து துறவியாகி கடவுளை பற்றி பாடி பாடல்களை படைத்து உருவ வழிபாட்டில் இறைவன் இல்லை, இறைவன் ஜோதி வடிவிலான விளக்குச் சுடரிலேயே இருக்கின்றான் என்பதனை எடுத்துச் சொன்ன வள்ளலார் பசியை விட சிறந்த நோய் இந்த உலகில் எதுவுமில்லை என்பதை அறிந்து அன்னதான கூடத்தினை திறந்து வைத்து ஏழைகளின் பசியை போக்கியவர். தனது இறை வழி பக்திக்கும் உருவ வழிபாடு செய்து கொள்ளும் மக்களுக்கும் இடையிலான மோதலில் விவாதம் செய்து வெல்கிறார் வள்ளலார். இறுதியாக தனது சீடர்களிடம் விடைபெற்று ஓர் அறையில் தன்னை வைத்து பூட்டும்படி கேட்டுக்கொள்கிறார். அதன்படி பூட்டப்பட்ட சில நாட்களில் அவரை எதிர்க்கும் கூட்டத்தினரால் பூட்டு திறக்கப்படுகிறது. அந்த அறையினுள் வள்ளலார் மரணித்ததற்கோ அல்லது அவர் உடல் இறந்ததற்கோ எந்த தடயங்களும் இல்லாமல் போகவே, அன்று நம் நாட்டை ஆட்சி செய்த வெள்ளையர்கள் இதை ஆய்வு செய்து வள்ளலார் மரணித்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று தெளிவாக எடுத்துச் சொல்கிறார்கள். மக்கள் வள்ளலாரை வணங்கி அவரை பாடுகிறார்கள். இப்படியாக இந்த திரைப்படம் முடிகிறது. இந்த ஜோதி ராமலிங்கம் திரைப்படம் தமிழில் எடுக்கப்பட்ட முதல் வள்ளலார் வரலாற்றை சொன்ன படமாகும். அது மட்டுமன்றி 1939ஆம் ஆண்டு வெளியான கடைசி படமும் இதுதான். இப்படத்தில் ராமலிங்க சுவாமிகளாக கே.ஏ. முத்து பாகவதர் அவர்கள் நடித்திருக்கிறார்.
அவரின் இளம் வயது வேடத்தில் மாஸ்டர் ராமுடு அவர்களும் வாலிப பருவத்தில் மாஸ்டர் மகாதேவனும் நடித்திருக்கிறார்கள். இவர்களுடன் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன், டி.ஏ. மதுரம் ஜோடியின் நகைச்சுவை காட்சிகளும் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. எம்.ஜி. சக்கரபாணி அவர்களின் குணச்சித்திர நடிப்பு இத்திரைப்படத்திற்கு கூடுதல் பலத்தினை வழங்கியிருக்கின்றது. இசை மற்றும் பாடல்களை மதுரை மாரியப்ப சுவாமிகள் செய்திருக்கிறார். ஒளிப்பதிவை வி.வி. தாதே அவர்கள் செய்திருக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு கல்கத்தாவில் உள்ள பாரத் லட்சுமி பிக்சர்ஸ் ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜோதி ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் திரைப்படம் 19,000 அடியில் எடுக்கப்பட்டு 16/3/1939 அன்று வெளியாகி 18 வாரங்களை கடந்து வெற்றிகரமாகவே ஓடியிருக்கின்றது. இப்படத்தை அன்று திரையரங்குகளில் பார்த்த பலர் வள்ளலார் வழியில் வந்த சீடர்களிடம் சென்று தீட்சையை வாங்கியதாக வரலாறு இருக்கின்றது. இதுவரை 1939ஆம் ஆண்டில் வெளியான கடைசி படமான ஜோதி ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி 1940ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.